திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 86வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 36வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. எங்கனும் நிறைந்து வேறோரிடம் பெரிது இன்மையாக சங்கமாயிண்டு மல்லர் தாங்கு பல்லியமும் ஆர்ப்ப பொங்கிய நகரம் தோறும் புறமெலாம் வளைந்த நீர்த்தம் அங்கன்மா ஞாலம் சூழும் அளக்கரை நிகர்த்ததாமே. எங்கனும் நிறைந்து வேறோரிடம் பெருதி இன்மையாக, எல்லா இடத்திலும் பறந்து விரிந்து பாய்ந்து செல்லக்கூடிய பாலியாற்றினுடைய நீரானது வேறு இடம் இல்லாத அளவிற்கு பெரிதாக ஆக்கிரமித்திருந்தது. சங்கமாய் ஈண்டு மல்லர் தாங்கு பல்லியமும் ஆர்ப்ப, அங்கே சங்கு ஆக மற்றிருக்கக்கூடிய வாத்தியங்கள் எல்லாம் அங்கிருக்கக்கூடிய உழவர்கள் இந்த நீரினை பார்த்து பெருமகிழ்ச்சி அடையும்படியாக ஒளி எழுப்ப, பொங்கிய நகரந்தோறும் புறமெல்லாம் வளைந்த நீர்த்தம், அங்கே நகரில் சுற்றிலும் நிறைந்திருந்த இந்த நீரை பார்த்து அங்கன் மாஞாலம் சூழும் அளக்கரை நிகர்த்ததாமே. இந்த உலகத்தையே முழுவதுமாக சூழ்ந்திருக்கின்ற அந்த கடலை போல இந்த பாலாறானது காட்சியளித்தது என்று பாலாற்றினுடைய பெருமையை மீண்டும் நமக்கு உரைக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.